Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குற ரெசிபி நம்ம ஆடி18 அன்றைக்கி செய்கிற காப்பரிசி தாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கிளாஸ் அளவு நம்ம ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நீங்கள் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். அரிசி ஊறினா தான் நமக்கு செய்யறதுக்கு நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஊறிடுச்சா, இப்போ கையால் அப்படியே ஒரு களைஞ்ச போல் களைஞ்சிட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே உடஞ்ச மாதிரி நொய் பதம் வந்துருமா. இப்போ நம்ம ஒரு வடிகட்டியால் வடிகட்டி எடுத்துக்கலாம் அரிசியை. நம்ம பொதுவாகவே நம்ம சில பேர் வந்து பொரி வச்சு செய்வாங்க, சில பேர் அரிசி வச்சு செய்வாங்க. எங்கள் ஊர் பக்கம் இந்த மாதிரி அரிசி வச்சு தாங்க எங்கள் வீட்டு பக்கம் பழக்கலாம், காப்பரிசின்னு சொல்லுவாங்க. இதை செஞ்சு அன்னைக்கு நம்ம நீருக்கு ஆற்றுக்கு படைக்கிறது தான் பழக்கம். இப்போ ஆறு இல்லாதுன்னு சொல்லாதவங்க வீட்டில் இருக்கிற கண்டிப்பாக பைப்புக்காவது படைப்போம். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு காட்டன் துணியில் அப்படியே போட்டுட்டு அப்படியே நல்லா பரப்பி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும், ஈரம் நல்லா இழுத்து நமக்கு லைட்டாக ஒரு உணர்ந்த பதம் வரும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் அரிசியை ஊற வைக்காமல் இதை மாதிரி காய வைக்காமல் செய்யும்போது பதமாக வராது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா காஞ்ச போல் வந்துருச்சா. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா எதுவுமே எண்ணெய் நெய் எதுவுமே தேவையில்லை. நம்ம வெறும் வாணல்லையே நான் வந்து கொஞ்சமாக தேங்காவை இது மாதிரி பல்லு பல்லாக கீனி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த அரிசியோடு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வெறும் நம்ம கடாயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக ஒரு கலர் மாற விடுங்க. அப்போ தான் தேங்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலர் மாறாமல் வறுத்தாலும் டேஸ்ட்டாக இருக்குது. அங்கங்கே ஒரு ப்ரௌன் கலர் தட்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் பீஸை சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 2 ஸ்பூன் அளவு நான் வந்து இப்போ வந்து பொட்டுக்கடலையை சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு அதுவும் வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எள்ளு இருந்தால் மறக்காமல் அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட எள்ளு இல்லைன்றதால நான் எள்ளு சேர்க்கலை. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பச்சைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு பச்சைப்பருப்பு எடுத்து அதையும் அப்படியே வெறும் கடாயில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் மாற அது லைட்டாக ஒரு ப்ரௌன் தட்டணும் எல்லாத்துலேயும். பொட்டுக்கடலையும் சரி பாசிப்பருப்பு எல்லாத்துக்குமே லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் மாறிடும். கருப்பாக மாறிடக்கூடாது, ஒரு ப்ரௌன் கலர் அப்படி போட்டு வறுத்து எல்லாமே இப்போ அரிசி, தேங்காய், அடுத்தது நம்ம வந்து பொட்டுக்கடலை, பச்சை பருப்பு எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து அதே கடாயை நான் வச்சுட்டு எந்த கிளாஸால் நான் அரிசி ஊற வச்சேனோ அதால் அரை கிளாஸ் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இது சுத்தமான வெல்லன்றதால நான் தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டலைங்க. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கல் அப்படிலாம் இருக்குன்னா நீங்கள் வடிகட்டிட்டு திரும்பி செஞ்சுக்கோங்க. அந்த கிளாஸாலே ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வரும்போது லைட்டாக நம்ம இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்சு நம்ம தூள் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஏலக்காயும் தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பாகுபதம் கொஞ்சம் முக்கியமாக தேவைங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கும்போதே சேர்த்துடக்கூடாது. இப்படி கை விடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம கால் கிளாஸுன்றதால சீக்கிரமே நமக்கு அந்த முருகல் பதம் லைட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு சொட்டு விட்டு நம்ம தொட்டு பார்க்கும்போது அப்படியே கரைஞ்சி போகுதா? இதை மாதிரி கரையக்கூடாதுங்க. முக்கியமாக இதை நோட் பண்ணணும். ரொம்ப முருகலாகவும் போயிடக்கூடாது, பதம் கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், அப்படியே இருக்கா. இப்போ அடுத்தது நான் வந்து வெறும் பவுலை எடுத்து அதில் ஒரு ட்ராப் ஊற்றிட்டு மேலே தண்ணி ஊற்றி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ பவுலில் தண்ணி இல்லை, ஒரு சொட்டு விட்டுட்டு தண்ணியை ஊற்றி பார்க்கும்போது நமக்கு கரைஞ்சி போகாமல் அப்படியே திரண்ட போல் வருதா? இந்த பதத்தில் நம்ம அரிசியை கொட்டிடணும். ரொம்ப முருகல் பதம் விட்டுட்டாலும் நமக்கு வந்து அந்த அரிசி லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்த மாதிரி, இந்த முருகல் பதத்தால் நமக்கு அழுத்தம் கொடுத்த மாதிரி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு ஒரு நமக்கு ஒரு அழுத்தம் கொடுத்த மாதிரி தெரியும். அதனால் இந்த பதம் வந்ததுமே நீங்கள் நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி, தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை பருப்பு, நம்ம அப்புறம் நம்ம வெல்லத்தோட ஏலக்காயும் உப்பும் சேர்த்துருக்குமா, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. ஒன்றாப்புல எல்லா இடத்துலையும் வெல்லம் படுற மாதிரி கலந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு சூப்பரான நமக்கு காப்பரிசி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக அது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி ரொம்ப அதுக்கப்புறம் நீங்கள் இப்படியெல்லாம் பாருங்கள் பதம், இந்த பதம் வந்ததுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப முருகல் பதம் நம்ம வெல்லம் போட்டோம், அப்புறம் நம்ம அடுப்பு ரொம்ப நேரம் எரிஞ்சிட்டு இருந்தால் ரொம்ப அரிசி அந்த வெல்லம் முருகல் பதம் வந்து அழுத்தம் கொடுத்துரும். அது நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இது இப்படி பதத்தில் நிறுத்தும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அந்த தேங்காய் பொட்டுக்கல்ல அங்கங்கே அரைப்பட்டு நமக்கு டேஸ்ட்டான நமக்கு காப்பரிசி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆடி 18 அன்றைக்கி இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு சாமிக்கு நமக்கு நீருக்கு நம்ம படைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.